வணக்கம். இப்போ நம்ம சிறப்பான முறையில் மகா கும்பமேளாவில் கலந்துக்கிட்டு அங்கேருந்து பிண்ட தர்ப்பணம் செய்வதற்காக கயாவை நோக்கி போகிறோம். இங்கே அதிகமான கூட்டம் இருக்க காரணத்தினால ஒரு 5-10 கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருந்தது. நடந்து போனால் பஸ்ஸு வசதியும் அதிகமாக இல்லை. அதனால் அந்த பேப்பர் போடக்கூடிய இந்த ப்ரெஸ்ஸுன்னு போட்டுக்க ஒரு ட்ரக்கர் வண்டியை பிடிச்சி இங்கேருந்து நாங்கள் கயாவுக்கு பயணம் மாறோம். ஒரு 10 பேர், அதில் 7 பேர் வட இந்தியர்கள், நாங்கள் 3 பேர் மாத்திரம்தான் தமிழர்கள். இந்த பயணம் எங்களுக்கு ரொம்ப இனிமையாக இருந்தது. ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாகவும் இருந்தது. அந்த கிராமப்புறங்கள் வட இந்தியாவில் போகிறாங்களா அது மாதிரி இருந்தது. அங்கே போய் கயாவுக்கு போனோம். கயாவில் காசி நாட்டுக்கோட்டை செட்டியார் சத்திரத்தினுடைய கிளை கயாவில் இருக்குது. அங்கே போனால் தமிழர்களுக்கு நல்லா வசதி செஞ்சு தராங்க. அங்கே தமிழ்நாட்டு முறைப்படியே அதில் சாப்பிட்றதுக்கு இடங்கள் இருக்குது, டைனிங் ஹால் இருக்குது. அங்கே தூங்குவதற்கு, துணி துவைச்சி போடுவதற்கெல்லாம் தனித்தனியான பெரிய ஹால்கள் இருக்கின்றன. ஒரு 5-6 ரூம் இருக்குது. முக்கியமானவங்களுக்கு அந்த ரூமையும் கொடுப்பாங்க. அங்கேயே போய் சொல்லும் பொழுது மேலாளர் நம்ம பிண்ட தர்ப்பணம் பண்ணுவதற்காக ஏற்பாடுகளை செய்து கொடுக்காங்க. தமிழ் பேசக்கூடிய ஐயரை ஏற்பாடு பண்ணி கொடுக்காங்க. இந்த கயா கஷேத்திரத்தில் பார்த்திங்கன்னா விஷ்ணு பாதம் இருப்பது மிகவும் சிறப்பு. இங்கே பிண்ட தர்ப்பணம் தான் இந்த ஊருக்கே மிகவும் சிறப்பு. இங்கே ஒரு பெரிய புராண கதையுமே இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, சீதா பிராட்டியார் ராமன் கூட வந்திருக்காங்க. ராமர் லட்சுமணர் பிண்ட தர்ப்பணம் பண்ணுவதற்காக சீதா பிராட்டிகிட்ட பிண்டத்தை ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு குளிக்க போயிருக்காங்க. அதுக்குள்ளே நேரம் முடிய போது எனக்கு என் கையிலே பிண்டம் கொடுத்துன்னு தசரதர் கேட்காரு. சீதை சாட்சி வச்சு இந்த பிண்டத்தை கொடுக்காங்க. யாரான்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்தணர்கள், வட ஆலமரம், பல்குனி நதி, பசு, இந்த 4 பேர்த்தையும் சாட்சியாக வச்சு பிண்டம் கொடுக்காங்க. அதுக்கப்புறம் ராமர் பிண்ட தர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லும்போது, இல்லை உங்கள் அப்பா வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லும்போது, நீ தூங்கிட்டு இருந்திருப்ப, கனவு கண்டிருப்பேன்னு ராமர் சொல்கிறார். அப்போ சாட்சியில் அழைச்சி கேட்கும்போது ராமர் கோவப்படுவாருன்ட்டு யாருமே சாட்சி சொல்ல வரல. ஆலமரம் மாத்திரம்தான் சாட்சி சொல்லுது, ஆமாம் தசரதர் வாங்கிட்டு போனாருன்னு. அப்போ நேரடியாகவே தசரதர் அங்கே பிரசன்ன ஆகி, நானும் முன்னோர்களும் சீதா கையால் பிண்டம் வாங்கிட்டோம்ப்பா, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி வாழ்த்திட்டு போயிட்டார். அப்போ எப்போவுமே கோபப்படாத சீதா பிராட்டியார் நீ கோபப்பட்டு சாபம் கொடுக்காங்க. யாருக்கெல்லாம் கேட்டால், கையாளக்கூடிய அந்தணர்கள் எவ்வளோ பணம் வந்தாலும் உங்களுக்கு மன திருப்தியே வராது ஒன்று. அதுக்கப்புறம் பல்குனி நதி எப்போவுமே தண்ணி இல்லாமல் வறண்டிருக்கும். அப்படி ஒரு வேளை தண்ணி வந்தால் கூட மக்கள் குளிப்பதற்கு ஏற்றதாக இருக்காது. மூணாவது, பசு உன் முகத்தில் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டா, உன்னுடைய பின்புறத்தில் தான் வாசம் செய்வான்னு சொல்லிட்டு அந்த வட ஆலமரத்தை பார்த்து, எப்பா நீ வாழ்வாங்கு வாழ்வில் ஊழிக்காலம் வரைக்கும் இருப்ப, உன் பாதத்தில் பிண்டம் போட்டாலே விஷ்ணு பாதத்தில் பிண்டம் போட்டதுக்கு சமம். அடுத்த பிறவியில் மகாவிஷ்ணு இன்னொரு அவதாரம் எடுக்கும்போது ஆளிலையில் தான் அவதாரம் எடுப்பாருன்னு கொடுக்காங்க. அப்படிப்பட்ட இடம். இங்கே என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு மாத்திரம் இல்லை, உங்களுடைய நண்பர்களுக்காகவும் இங்கே பிண்டம் கொடுக்கலாம், உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க பிண்டம் கொடுக்கலாம், நீங்கள் வளர்க்கக்கூடிய விலங்குகளுக்காக பிண்டம் கொடுக்கலாம், யாருக்குனாலும் பிண்டம் கொடுக்கலாம். இங்கே பிண்டம் கொடுத்தா மோட்சம் உறுதின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம பிண்ட தர்ப்பணத்தை மிக சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. நம்ம வந்து பல்குனி நதியிலையும் ஒரு விட்டு பிண்ட தர்ப்பணம் பண்ணோம், வடால மரத்துலேயும் ஒரு பிண்ட தர்ப்பணம் பண்ணோம், விஷ்ணுபாதத்துலேயும் பிண்ட தர்ப்பணம் பண்ணோம். வடால மரத்தில் பண்ணும் பொழுது நம்ம வந்து நமக்கு பிடித்த காய்கறி ஒன்று, இலை ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு கனி, இதெல்லாமே மூணையும் விடணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் அதை சாப்பிடவே கூடாது. நாங்கள் அதே மாதிரி அதை விட்டுட்டு வந்தோம். அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு சேத்திரம். வாழ்க்கையில் வந்து எல்லாருமே மறக்காமல் வந்து இந்த கயாஸ்தலத்தை வந்து பிண்ட தர்ப்பணம் பண்ணுங்கள். இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார் மண்டபத்தில் வந்து நீங்கள் தங்கினீங்கன்னா தமிழர்களுக்கு நல்ல உதவி செய்தாங்க. உணவு, இருக்கக்கூடிய இடம், நம்ம தர்ப்பணம் பண்ணதுக்கு எல்லாம் ஏற்பாடுகளை பண்ணி கொடுக்காங்க. ஆகவே உங்களுக்கெல்லாம் நான் இன்னொரு முறை நன்றி சொல்லி இந்த அடுத்த தொடரில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம். இதுதான் விஷ்ணு பாதம், இதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுதான் பல்குனி நதி, அந்த புகைப்படத்தையும் பார்த்துக்கோங்க. இதுதான் வட ஆலமரம், அந்த புகைப்படத்தையும் பார்த்துக்கோங்க. வணக்கம்.